Praise the Lord, hallelujah, thank you Jesus. அன்பானவர்களே, இந்த ஏழு மாதமும் அப்பா நம்மை சுமந்து வந்து இந்த எட்டாவது மாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த எட்டாவது மாதத்துல அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்த வார்த்தையாக அவர் சொல்லுகிறார், உன் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்துல அவர் சொல்ற காரியம், சங்கீதக்காரர் சொல்றாரு, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆம் அன்பானவர்களே, இந்த மாதம் ஒரு நிரம்பி வழிகிற மாதம். ஆமென், ஹல்லேலூயா. எல்லா பகுதிகளிலும் ஒரு நிரம்பி வழிகிற மாதம். இதுவரைக்கும் ஒரு குறைவுகள், ஒரு பலவீனங்கள், ஒரு சோர்வுகள், இது மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்து கொண்டே இருக்கலாம். ஆனால் தேவன் இந்த வேளையில வாக்குரைக்கிறாங்க, எல்லா பகுதிகளிலும் உங்கள் வாழ்க்கையிலே நிரம்பி இருக்கிற அனுபவமாக இருக்கிறது, அது நிரம்பி வழிகிற அனுபவமாக இருக்கும் என்று சொல்லி தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதை இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அவர் செய்ய போகிறார். அன்பானவர்களே, எப்படி செய்ய போகிறார் அப்படின்னா நல்லா கவனிங்க. இந்த பிளெஸ்ஸிங் அப்படின்னாலே ஆவிக்குரிய பிளெஸ்ஸிங்கும் இருக்குது, பூமிக்குரிய பிளெஸ்ஸிங் இருக்குது. இந்த ரெண்டு பகுதிகளிலுமே தேவன் செயல்பட போகிறார். ஆவிக்குரிய ரீதியிலும் உங்களை நிரம்பி வழிய பண்ண போகிறார், பூமிக்குரிய ரீதியிலும் நிரம்பி வழிய பண்ண போகிறார். ஆவிக்குரிய ரீதியில் அவர் எப்படி நிரம்பி வழிய பண்ணுவார் அப்படின்னா, இந்த பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி சங்கீதக்காரர் சொல்றாரு. அதற்கு முன்பதாக அவர் சொல்ற காரியம், என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அபிஷேகத்தினால நிரம்பி வழிகிற ஒரு அனுபவம். அபிஷேகம் அப்படின்னாலே ஆவியானவர் தான். ஹல்லேலூயா. ஆவியானவருடைய நிறைவு. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆவிக்குரிய ரீதியில நம்ம வாழ்க்கையில பல பலவீனங்கள், ஜெபிக்க முடியல, ஒரு விதமான சோர்வுகள், பலவீனங்கள், பல காரியங்களை பார்க்க முடியலன்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில நம்ம ஏங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை புதுவிதமாய் அபிஷேகித்து ஒரு நிரம்பி வழிகிற அனுபவத்துக்குள்ளே கொண்டு போகிறார். அன்பானவர்களே, அபிஷேகம் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைவுகள் எல்லாம் மாறி போயிரும். ஹல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பத்துல பாக்குறோம், நிறைவானது வரும்பொழுது குறைவானது எல்லாம் ஒளிந்து போகும். ஹல்லேலூயா. அப்ப முதல்ல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நிறைவான ஆவியானவரை உங்களுக்கு கொடுத்து ஒரு நீச்சல் ஆழத்தை பார்க்க அவர் கிருபை செய்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த ஆவிக்குள்ளே நிரம்புகிற ஒரு அனுபவத்திலே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை நிறைவாக்கி நிரம்பி வழிகிற அனுபவத்துக்குள்ளே கொண்டு போக பண்ணுகிறார். அன்பானவர்களே, அதனை தொடர்ந்துதான் பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். அப்ப பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லும் போது இந்த சங்கீதம் இருபத்தி ஏழுல ஆஹ் இருபத்தி ஏழாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்துல தாவீது சொல்றார், நானோ ஜீவன் உள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன். ஹல்லேலூயா. அப்ப ஜீவன் உள்ள ஒரு தேசம், நம்ம வாழ்ற அந்த தேசத்துல தேவன் தரக்கூடிய நன்மையை காண்பேன் அப்படிங்கிறார். ஹல்லேலூயா. அப்ப சங்கீதக்காரர் ஃபர்ஸ்ட் சொல்ற காரியம், என் பாத்திரம் நிரம்பி வழியுது, என் தலையை அபிஷேகம் பண்றதுனால என் வாழ்க்கையில நான் நிரம்பி வழிகிறத பாக்குறேன். அடுத்து இந்த இருபத்தி ஏழாவது சங்கீதத்துல அவர் சொல்றாரு, நான் ஜீவனுள்ள தேசத்துல நன்மையை காண்பேன். அப்ப ஒரு காரியத்தை அவர் சொல்றாரு, ஆவிக்குரிய பிளெஸிங்கையும் சொல்றாரு, பூமிக்குரிய பிளெஸிங்கையும் சொல்றாரு. இப்படிப்பட்ட அனுபவம் தான் இந்த மாதத்துல நம்ம பார்க்க போறோம் அன்பானவர்களே. இதை குறித்து நீங்க பார்க்கலாம். ரெண்டு நாளாகம புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்துல மூன்று நான்கு ஐந்து வசனங்கள்ல யோசபாத்துன்ற ஒரு ராஜாவுடைய வாழ்க்கையில நடந்த காரியங்களை பார்க்கலாம். அந்த யோசபாத்துடைய வாழ்க்கையில சொல்லப்படுகிறது இந்த மூன்றாவது வசனம், யோசபாத்தோடு கர்த்தர் இருந்தார். ஆமென், அல்லேலூயா. இதுதான் ஆவிக்குரிய பிளெஸிங். ஆ பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல கர்த்தர் இருக்கிறது என்பது தேவன் கூட இருந்து பல காரியங்களை வழிநடத்துகிற அனுபவமாக இருக்கிறது. அப்ப யோசபாத்தோடு கர்த்தர் இருந்தார்னு பாக்குறோம். அப்ப கர்த்தர் இருக்கிற பொழுது முதலிலே அவர் ஆவிக்குரிய ரீதியில ஆண்டவரை தேடுகிற அனுபவம், ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிற ஒரு மனிதனாக மாறுகிறான். அது ஆவிக்குரிய ஜீவியத்திலே வரக்கூடிய நன்மையாக இருக்கிறது. ஆனால் இந்த யோசபாத்துடைய வாழ்க்கையில பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்று பார்த்தோம் அப்படின்னா இந்த பதினேழு ரெண்டு நாளாகவும் பதினேழு ஐந்திலே சொல்லப்படுகிறது, அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாய் இருந்தது. ஆமென், அல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஐஸ்வர்யம் கனம் இருந்தது கிடையாது, மிகுதியாக இருந்தது. ஓவர்ஃப்ளோ, நிரம்பி வழிகிற ஒரு அனுபவம். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் இப்படித்தான் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். அதனால நல்லா தெரிந்து கொள்ளுங்க அன்பானவர்களே, ஒரு மிகுதியின் அனுபவம், நிரம்பி வழிகிற அனுபவம். அப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ள இன்றைக்கு தேவன் நம்மை நடத்த போகிறார். அதற்கான மாதத்தை தான் தேவ ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், என்னோட ஜெபிக்க முடியல, என் வாழ்க்கையில இப்படி இருக்குது அப்படி இருக்குது. ஆனால் தேவன் இன்றைக்கு உங்களை புதுவிதமான ஒரு அனுபவத்திலே, அபிஷேகத்தின் அனுபவத்திலே ஆச்சரியங்களை காண்பிக்க போகிறார். ஹல்லேலூயா. அதற்கான மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கிறது அன்பானவர்களே. இந்த மாதத்துல நீங்கள் இதை பார்ப்பதற்கு தயாராகுங்கள், எதிர்பாருங்கள். தேவன் என்னை ஆவிக்குரிய நன்மைகளால் அலங்கரிக்க போகிறார், பூமிக்குரிய ஆசீர்வாதங்களால் அலங்கரிக்க போகிறார். இனி என் வாழ்க்கையில குறைவு என்பதை பார்க்க போகிறது கிடையாது, மாறாக வழிகிற அனுபவத்தை நான் பார்க்க போகிறேன். ஒரு பாத்திரத்துல தண்ணீர் இருந்து அது ரெம்பி வழிந்து கொண்டிருந்தது அப்படின்னா, நல்லா கவனிங்க, ரெம்பி வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னா அந்த பாத்திரத்துல தண்ணி குறைவாகுமா? மாற ஆகாது. அதே போலதான் இன்னைக்கு தேவன் வழிந்தோடுகிற அனுபவம் அப்படின்னா உங்கள் பாத்திரம் எப்பொழுதும் நிரம்பியே இருக்கும். நிரம்பியே இருக்கும் அப்படின்னா முதல்ல நல்லா புரிந்து கொள்ளுங்க, நிரம்பி இருக்கிறதுக்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னா, முதல்ல அந்த பைப்புல தண் ஒரு பாத்திரம் நிரம்புதுன்னா பைப்புல இருந்து தண்ணி வர வர வரதான் நிரம்பி வழிந்தோடும். அதுபோல இன்றைக்கு இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்பது தேவன் நமக்கு ப்ரொவைட் பண்றாரு, தேவன் கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. ஆவியில நம்ம நிரம்ப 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 ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் நிரம்பி ஓடும், பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் நிரம்பி இருக்கும். அப்ப பாத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா எப்பொழுதும் நிரம்பி இருக்கும். பாத்திரம் எப்படி எப்பொழுதும் நிரம்பி இருக்கும்? ஏன்னா தேவன் நம் கூட இருக்கிற ஒரு அனுபவம், தேவன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொண்டிருக்கிற அனுபவம், நமக்கு அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிற அனுபவம், எல்லாவற்றையும் இந்த மாதத்திலே தேவன் காண செய்ய போகிறார். எனவே அப்படியே கண்களை மூடுவோம். நன்றி ஆவியானவரே. அப்பா, இந்த நாள் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துக்காக நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். புதிய மாதத்திலே பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி ஆண்டவரே இந்த வேளையில எங்களோடு தீர்க்கமாய் பேசி இருக்கிறீங்களே அப்பா. நிரம்பி வழிகிற அனுபவம் என்பது நீங்க ப்ரொவைட் பண்ண பண்ண பண்ண, நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்க இருக்க ஒவ்வொரு மனிதனுடைய பாத்திரமும் எப்பொழுதும் ஃபுல்லா இருக்குமே, ஃபுல்லா இருந்து அது வழிந்தோடுகிற அனுபவமா இருக்குமே அப்படின்னு சொல்லி அதை இந்த நாட்களிலே இந்த மாதத்திலே நான் செய்து முடிக்க போகிறேன் என்று சொல்லி தீர்க்கமாய் பேசியிருக்கிறீங்களா ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் பூமிக்குரிய ஜீவியத்திலும் ஒரு புதிய நிரம்பி வழிகிற அனுபவங்கள் உண்டாகட்டும்னு சொல்றோம் பா. ராபா காரா ஷேகா டாலா ஏலே மாலா தூலா மாரா காதாரா. Thank you அப்பா, thank you அப்பா. அப்படிப்பட்ட அனுபவங்களை இந்த நாளிலே பார்ப்பார்களாக சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனை, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை என்னும் மன்னாவை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் நீர் விதைத்துக் கொண்டிருக்கிறீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அது மரமாய் முளைத்து கனி காய்களை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதமான வாய்க்கால்களாக மாற்றுவதற்காய் நன்றி சொல்லி இந்த நேரத்துல அப்பா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.